வணக்கம். Tamil Food Cornerல இன்னைக்கு 3 விதமான இனிப்பு கொழுக்கட்டை பண்ண போறோம். இது வரைக்கும் Tamil Food Corner சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
aval sweet kolukattai பண்ண போறோம். ஸ்டவ்ல ஒரு பேன் போட்டு ஹீட் பண்ணியிருக்கேன். ஒரு கப் திக்கான அவலை இதுல சேர்க்கிறேன். மிதமான தீயில வச்சு 2 நிமிஷம் மட்டும் இந்த அவலை வறுத்துக்கலாம். 2 நிமிஷம் வறுத்தா போதும். இப்ப 2 நிமிஷம் ஆச்சு, அவல் நல்லா சூடு ஏறிடுச்சு. உடனே இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்தி ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல சேர்த்துடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ட்ரையான மிக்சி ஜாருக்கு மாத்திருக்கேன். இதை லைட் கோர்ஸான பவுடரா அரைச்சுக்கலாம். இந்த மாதிரி லேஸ் கொர கொரப்பா அரைச்சுக்கோங்க. இந்த பேன்ல 1.5 கப் தண்ணி சேர்க்கிறேன். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சதும் இதுல 3/4 கப்பு பொடித்த வெல்லம் சேர்க்கிறேன். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சு வரட்டும். இப்ப வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி கரைஞ்சா மட்டும் போதும். இதை வடிகட்டி தனியா எடுத்து வச்சுக்கலாம். வடிகட்டின வெள்ளக்கரைசலை மறுபடியும் இந்த பேன்ல சேர்க்கிறேன். வெல்லத்துல சின்ன சின்ன கல்லு மண் இருக்கிறதுனால நம்ம வடிகட்டிட்டோம்னா நமக்கு சுத்தமான வெள்ளக்கரைசல் கிடைச்சிரும். இப்ப வெள்ளக்கரைசல் லைட்டா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்ச அவலை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டே அப்படியே கிண்டிட்டே இருக்கணும். ஸ்டவ் சிம்லயே வச்சுட்டு கிண்டிட்டே இருங்க. கட்டி எதுவும் படாம இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா திக்காய் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. அடுத்து 1/2 கப் தேங்காய் துருவல் சேர்க்கிறேன். கூடவே 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா எல்லாம் ஒன்னா மிக்ஸ் ஆகுற மாதிரி இந்த மாதிரி கிண்டி கொடுங்க. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்திடலாம். பிளேட்டுக்கு மாத்தி இப்ப கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கு. கையில லைட்டா எண்ணெயை தொட்டுட்டு இதை நல்லா ஒண்ணு சேர்த்து பிசைஞ்சிடலாம்.
நல்லா ஒண்ணு சேர்த்து பிசைஞ்சாச்சு. கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து கொழுக்கட்டையை பிடிச்சு வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டீமர்ல வாழை இலை போட்டு வச்சிருக்கேன். இப்ப இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து இந்த மாதிரி உருட்டிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு பிடி கொழுக்கட்டை மாதிரி கிடைச்சிரும். இந்த அவல் பிடி கொழுக்கட்டைக்கு நம்ம மாவு அரைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவலை வச்சே நம்ம ரொம்ப ஈஸியா வேகமா ஒரு 20 நிமிஷத்துக்குள்ள செஞ்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பிடி கொழுக்கட்டையா பிடிச்சு வச்சிடலாம். எல்லா கொழுக்கட்டைகளையும் பிடிச்சு வச்சாச்சு. அடுத்து இதை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்துல தண்ணி விட்டு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. கொழுக்கட்டைகளை வச்சாச்சு. மூடி போட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருங்க. இந்த கொழுக்கட்டை வெந்து வர்றதுக்கு 6ல இருந்து 8 நிமிஷம் ஆகும். 8 நிமிஷம் ஆச்சு, திறந்து பார்க்கலாம். கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்ப இதை வெளியில எடுத்து வச்சு ஆற வச்சிடலாம். நம்மளுடைய டேஸ்டான அவல் ஸ்வீட் pidi kolukattai ரெடி ஆயிடுச்சு. ஸ்வீட் ammini kolukattai பண்ணலாம். இந்த பேன்ல 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நெய் மெல்ட் ஆனதும் இதுல 10-15 பிஸ்தா பருப்பு சேர்க்கிறேன். கூடவே 10 போல பாதாம் பருப்பு. அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்த தேங்காய் துருவல் லைட்டா அதனுடைய கலர் மாறுற அளவுக்கு நெய்லியே வதக்கிக்கலாம். இப்ப தேங்காய் துருவலோட கலர்லாம் லைட்டா மாறி வந்திருக்கு. நம்ம சேர்த்த பிஸ்தா பாதாம் ரெண்டுமே ஓரளவு வறுபட்டிருக்கு. இதுல 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு உடனே மிக்சி ஜாருக்கு மாத்தி ஆற வச்சிருங்க. ஈரமில்லாத மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க. இப்ப நல்லா ஆறிடுச்சு. இதை லைட் கோர்ஸான பவுடரா அரைச்சுக்கலாம். அரைச்ச பவுடரை இந்த மிக்சிங் பவுலுக்கு மாத்திட்டு இது கூட 1/2 கப் கொழுக்கட்டை மாவு அல்லது இடியாப்ப மாவு எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இந்த மாவோட 2 பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட 1/2 கப் தண்ணி சேர்க்கிறேன். தண்ணி வந்து நார்மல் தண்ணி தான். இதை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம்.
எடுத்து வச்ச அரை கப் தண்ணியை ஃபுல்லா சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து கையில கொஞ்சமா நெய் தொட்டுட்டு இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சின்ன சின்ன பால்ஸா உருட்டிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டிடுங்க. எல்லா மாவையும் இந்த மாதிரி குட்டி குட்டியா உருட்டி ஒரு ஸ்டீமர் பிளேட்ல ஈரமான காட்டன் துணி போட்டு உருட்டி வச்சிருக்கேன். இட்லி பாத்திரத்துல தண்ணி விட்டு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த பிளேட்டை வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்ல 8 நிமிஷம் வேகட்டும். இப்ப 8 நிமிஷம் ஆச்சு, ஓபன் பண்ணி பார்க்கலாம். இப்ப கொழுக்கட்டை வெந்துருச்சு. ஸ்டீமர் எடுத்து வெளியில வச்சுட்டு இந்த பேன்ல அரை கப் பொடித்த வெல்லம் சேர்க்கிறேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி. இப்ப வெல்லம் பாத்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டிட்டு மறுபடியும் இதே பேன்ல சேர்த்துக்கலாம். இப்ப வெள்ளக்கரைசல சேர்த்தாச்சு. இப்ப சேர்த்த வெள்ளக்கரைசல் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கூட 1/4 கப் தேங்காய் துருவலும் 1 டீஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்ச கொழுக்கட்டைகளை இதுல சேர்த்துடலாம். இப்ப இதுல கொஞ்சமா ஏலக்காய் பொடி. ஸ்டவ்வோட தீயை நல்லா குறைச்சு வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. இந்த வெள்ளக்கரைசல் நல்லா திக்காயி வர வரைக்கும் இந்த மாதிரி கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்த இந்த மணி கொழுக்கட்டை எல்லாம் இந்த வெள்ளக்கரைசல்ல நல்லா ஒண்ணு சேர்ந்து திக்காய் வந்துருச்சு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், டேஸ்டான ஸ்வீட் ammini kolukattai ரெடி ஆயிடுச்சு. ulundhu kolukattai பண்றதுக்கு அரை கப் உளுந்தும் 1 கப் புழுங்கல் அரிசியும் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க வந்து புழுங்கல் அரிசிக்கு பதில் பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஸ்டவ்ல ஒரு பேன் போட்டு ஹீட் பண்ணிருக்கேன். இதுல எடுத்து வச்ச புழுங்கல் அரிசியை சேர்த்துட்டு வறுத்துக்கலாம்.
மிதமான தீயில வச்சு இந்த அரிசியை வறுத்துட்டே இருக்கலாம். இந்த அரிசியை கைவிடாம வறுத்தீங்கன்னா எல்லா அரிசியும் நல்லா ஒண்ணு போல வறுபடும். அரிசி நல்லா கலர் மாதிரி வறுபட்டிருக்கு. கருகாம இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்திட்டு அடுத்து இதுல நம்ம எடுத்து வச்ச உளுந்தை சேர்த்து வறுத்துக்கலாம். உளுந்தையும் மிதமான தீயில வச்சு பக்கத்திலேயே இருந்து இந்த மாதிரி வருங்க. உளுந்து வறுபட்டு நல்லா பொன்னிறமா வர வரை வறுக்கணும். உளுந்து நல்லா பொன்னிறமா வறுபட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் ஏற்கனவே வறுத்த அரிசியோட சேர்த்து வச்சிடலாம். இப்ப வறுத்த அரிசி உளுந்து ரெண்டுமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். ஆறிட்டு இருக்கட்டும். வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிடலாம். அரிசி எடுத்த கப்ல 2 கப் தண்ணி சேர்க்கிறேன். அரிசி எந்த கப்ல எடுக்கிறீங்களோ அந்த கப்லயே நீங்க மற்ற எல்லாத்தையும் அளந்துக்கோங்க. 1 கப் பொடித்த வெல்லத்தை இதுல சேர்த்துடலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சு வரட்டும். கரைஞ்சா மட்டும் போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டி தனியா எடுத்து வச்சுக்கலாம். வறுத்த அரிசியும் உளுந்தும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல சேர்த்திருக்கேன். இதை பவுடரா அரைச்சுக்கலாம். அரைச்சாச்சு. இந்த மாதிரி நைஸ் பவுடரா அரைச்சிக்கோங்க. வடிகட்டின வெள்ளைக்கரைசலை இதுல சேர்க்கிறேன். இது கூட 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், 1/2 கப் தேங்காய் துருவல், 2 டீஸ்பூன் நெய், 2 பிஞ்ச் சால்ட். இந்த வெள்ளைக்கரைசல் சூடாகி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்ப தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. ஸ்டவ்வை சிம்ல வச்சுட்டு நம்ம அரைச்சு வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கட்டிப்படாம கிண்டணும். நம்ம சேர்த்த தண்ணியை இழுத்து மாவு கெட்டியாகி வரட்டும். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா கெட்டியாகி வந்துருச்சு.
இத வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்தி கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் ஆற வச்சிடலாம். இப்ப மாவு கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கு. கையில லைட்டா நெய் அப்ளை பண்ணிட்டு நல்லா ஒண்ணு சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். உளுந்து சேர்த்திருக்கிறதுனால இது ஒரு ஹெல்த்தியான கொழுக்கட்டை. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாவு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனையாவும் இருக்கு. மாவு நல்லா சாஃப்டா இருக்கு. கொழுக்கட்டையை வேக வைக்கிறதுக்கு இந்த இட்லி பிளேட்ல ஒரு காட்டன் துணியை நனைச்சு போட்டிருக்கேன். நீங்க ஸ்டீமர்ல வேக வைக்கிறதுனால வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து உருட்டிக்கலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு அல்லது சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு உருட்டிக்கங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வச்சிடலாம். இட்லி பாத்திரத்துல தண்ணி விட்டு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம ரெடி பண்ணி வச்ச கொழுக்கட்டை பிளேட் ரெண்டையும் உள்ள வச்சிடலாம். இப்ப மூடி வச்சு மீடியம் ஃபிளேம்ல 8ல இருந்து 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் ஆச்சு. ஓபன் பண்ணி பார்க்கலாம். எல்லா கொழுக்கட்டைகளுமே வெந்துருச்சு. இது பிளேட்டுக்கு மாத்தி வச்சிடலாம்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸை சொல்லுங்க. Thank you.